இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கன்னிராசியில் தான் இருக்கும். இவங்களை எப்பவுமே எங்கே கூட்டிகிட்டு போனீங்கனாலும் சமாதானம் தான் நடக்கும். எங்கேயுமே சண்டைக்கு பெருசாக வரமாட்டாங்க. எவ்வளோ பெரிய மனஸ்தாபம் இருந்தாலும் இவங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசுனீங்கன்னா அந்த மனஸ்தாபமெல்லாம் நீங்கிரும். அவங்க உடனே உங்களுக்கு ஃபேவரபுளாக, அதாவது ரொம்ப சண்டை போட்ட மாதிரியே அவங்கள பார்த்தா தெரியாது, அந்த மாதிரி சமாதானமாக போகக்கூடியவங்க தான் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னு, ரெண்டாவது நட்சத்திரத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தை நம்ம இவங்க செயல்படுத்தணும். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது செவ்வாய் ஓரையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு பண வரவு வரணும். இப்போ நீங்கள் ஒரு திட்ட போய் பேச போகிறீங்க, ரெண்டாம் இடம் பேச்சு, ரெண்டாம் இடம் குடும்பம். ஒரு குடும்பத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறீங்க, ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. அடுத்தது ஒரு வார்த்தை ஒன்று பேச போகிறீங்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நான் போய் பேச போகிறேன், ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, பேசிட்டு வாங்க. எனக்கு பணம் வரணும், ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக பணம் வரும். அப்போ இதெல்லாமே நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் தினம் தினம் நம்ம பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரத்தாழ்வார். இந்த சக்கரத்தாழ்வார் நீங்கள் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், அங்கே போய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அல்லது சக்கரத்தாழ்வாருடைய படங்களை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நாம் மாறுவோம். அப்போ நம்ம எதெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? நம்ம எல்லாருமே ஐயோ பணங்கிறது ஒரு பிரச்சனைப்பா, பணங்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா சம்பாதிக்கிறது, பணங்கிறது ஒரு பெரிய ஒரு மாயை அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். அதனால தான் நமக்கு எல்லாமே பணம் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. நம்ம ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா பணம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, பணம் எனக்கு தேவைக்கு வரும் அப்படின்னு நீங்கள் இந்த சொல்லிகிட்டே வாங்களேன், பணம் உங்கள் தேவைக்கு வரும். எதையுமே நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ எப்படி நினைக்கிறீங்களோ அதுவாகவே நம்ம கண்டிப்பாக மாறுவோம். நம்ம கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு பகவத்கீதையில், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறும் அப்படின்னு, சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஒன்று அடிக்கடி நம்ம நினச்சாலும் அது நமக்கு வரவுகளை கொடுக்கும். அப்போ சக்கரத்தாழ்வாருடைய படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து. அப்போ முத்து போடலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முத்து போடலாம். முத்து வந்து நம்ம அதிகமாக நம்ம கையிலேயே எப்பவுமே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பண வரவுகள் வரும், சரிங்களா? அடுத்தது ஆறாவது நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை இவங்க பக்கத்தில் வச்சுக்கலாம். அல்லது ஒரு ஒரு கடன் அவங்கக்கிட்ட ஒரு கடன் வாங்கி கடன் கட்டலாம். கடனை அடைக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர். இதுவும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் ஹயக்ரீவர் இருப்பார். அதாவது நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம படிப்புக்கு தான் இந்த ஹயக்ரீவரை நம்ம நிறையா பயன்படுத்தியிருக்கோம். 10வது 12வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஹயக்ரீவருக்கு நம்ம ஏலக்காய் மாலை போடும்போது அவங்க நல்லா பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்குவாங்க அப்படிங்கிறது உண்மை. அது நிறையா விஷயத்தில் நடந்தது. நான் என்னுடைய பையனே அவன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக படிப்பான். ஆனால் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை போட்டதுனால அவன் 10th வந்து நல்ல மார்க் எடுத்தான், +2லேயும் நல்ல மார்க் எடுத்தான். அந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கும் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய குழந்தைங்களும் நல்லா மார்க் வாங்கியிருக்காங்க. ஏன்னா புதன் என்பது படிப்பு. அப்போ கேட்டை நட்சத்திரம் அந்த புதனுடைய ஆதிக்கம், படிப்புக்கு உண்டான தெய்வம் ஹயக்ரீவர். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு வேளை ஒரு குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் ஹைகிரீவருக்கு நீங்கள் ஏலக்காய் மாலை போடுங்க, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அதுதான் உங்களுடைய வெற்றி. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கும் நான் சொல்லிட்டு வரேன். அப்போ நான் ஒரு கல்வியில் வெற்றி அடையணும், நான் செய்யக்கூடிய வேலையில் வெற்றி அடையணும், நான் ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன், அந்த வேலை எனக்கு கிடைக்கணும், இதெல்லாமே நீங்கள் இந்த ஆறாவது நட்சத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது எப்பவுமே நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கலாம். ஆறாவது நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிட்டே வரலாம். இந்த கேட்டைக்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டலம். குண்டலம்னா என்னங்க? கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த காதில் அப்படியே அந்த பெரிய அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மணி மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, அதுதான் குண்டலம். முத்துமலை முருகன் கோவிலில் முருகனுக்கு அந்த குண்டலம் போட்டிருக்காங்க. அந்த குண்டலம் மட்டும் தனியாக ஆடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குண்டலத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? சரி, குண்டலம். அடுத்தது ஈட்டி எரிவோம் இல்லையா, ஈட்டி. அந்த ஈட்டியுடைய படத்தை நீங்கள் வச்சுருக்கலாம், அல்லது பொருளாக கூட நீங்கள் வாங்கி நீங்கள் அதை இது பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா?